Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் போடுற வீடியோவில் ஏதாவது குறை இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதை நான் திருத்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பதிவு எதை பற்றி அப்படின்னாக்கா, நாளைக்கு ஹனுமத் ஜெயந்தி வருது. அவரை நம்ம வழிபட வேண்டிய முறை, அவருக்கு சாற்ற வேண்டிய மாலைகள் பற்றியும், என்ன நிவேதனம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம், அது மாதிரி என்ன ஸ்லோகங்கள் என்ன மந்திரங்கள் சொல்லி அனுமனை நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹனுமத் ஜெயந்தி வந்து மார்கழி மாதத்தில் வர அமாவாசை தினத்தில் தான் வருங்க. அவருக்கு உகந்த நட்சத்திரம், அவர் அவதரித்த நட்சத்திரமான மூல நட்சத்திரமும் அந்த தினத்தில் தான் வரும். எல்லா அமாவாசையை விட இந்த மார்கழி மாதத்தில் வர அமாவாசைக்கு இப்படி ஒரு சிறப்பு உண்டுங்க. அனுமன் வந்து அவதரித்த தினம்தான் அந்த அமாவாசை தினம், மார்கழி அமாவாசை தினம். இது நம்ம தமிழ்நாட்டில் இந்த மார்கழி மாதத்தில் வர அமாவாசை தினத்தில் தான் அனுமர் அவதரித்த தினமாக நம்ம கொண்டாடுறோம். இதை வட இந்தியர்கள் வந்து சித்திரை மாதம் பௌர்ணமிலேருந்து 10வது நாளில் தான் அனுமார் அவதரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏப்ரல் மாதத்தில் தான் அவங்க கொண்டாடுவாங்க. இப்போது நாளைய தினம் வந்து இந்த அனுமத் ஜெயந்தி ஆரம்பிக்குது. அதாவது நாளைக்கு வந்து புதன்கிழமை 10ஆம் தேதி மாலை ஒரு 7:40க்கு மேலே வந்து மூல நட்சத்திரம் வந்துடுதுங்க. அதுக்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு தான் அமாவாசை தினத்தை, அந்த நாள்லையுமே அமாவாசையுமே முதல் நாளும் வந்துடுது. அது வந்து ஜனவரி 11ஆம் தேதி மாலை 6:25 வரைக்கும் இந்த மூல நட்சத்திரம் இருக்குது. ஒரு சில கோவில்களில் இரவு நேரம் முழுக்கவுமே அனுமனுக்கு வடை மாலை சாத்துறது, வெத்தலை மாலை சாத்துறது, பஜனை பாடுறது எல்லாமே செய்வாங்க. ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. எங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோவில்லையுமே அந்த மாதிரி ஒரு வழிபாடு உண்டு. ஒரு ஒரு இடத்துல வந்து பகல் பொழுது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஹனுமத் ஜெயந்தி விழா நடக்கும். ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி கொண்டாடுவோம். இது வந்து நம்ம எப்படி விரதம் இருக்கணும் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம ரொம்ப உடல் வருத்திக்கிட்டுலாம் விரதம் இருக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. உடல் சுத்தமும் உள்ள சுத்தமும் இருந்தாலே போதும். காலையில் எழுந்து குளிச்சுட்டு கோவில் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு ஹனுமனை நம்ம வழிபாடு பண்ணிட்டு வந்தால் போதும். ஒரு சிலர் வந்து வெத்தலை மாலை சாத்துவாங்க, ஒரு சிலர் வந்து வடை மாலை சாத்துவாங்க. அப்படி உங்களால் எதுவுமே முடியல அப்படின்னாக்கா ஸ்ரீராம ஜெயம் வந்து 108 முறை எழுதி அதை வந்து மாலையாக கோர்த்து நீங்கள் அனுமனுக்கு சாத்திக்கிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க.
பொதுவாகவே நம்மளாம் கடவுள்கிட்ட என்னங்க கேட்போம்? நம்ம கணவருக்கு நல்ல வேலை இருக்கணும், நம்ம இப்போ நம்மளும் வேலைக்கு போகிறதா இருந்தாலுமே நல்ல வேலை இருக்கணும், நல்ல வருமானம் வரணும், நம்ம குழந்தைங்க வேலைக்கு போகிறாங்க படிக்கிறாங்கன்னா எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் அடையணும். பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே நமக்கு வெற்றி கிடைக்கணும், வெற்றி அடையணும் அப்படின்னாக்கா ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு பண்ணலாம். அந்த வெற்றிலை மாலை எப்படி கட்டணும் அப்படிங்கிற இதையும் நான் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன் நாளைக்கு. அது மாதிரி வெற்றிலை மாலை நீங்கள் சாத்தலாம், வடை மாலை கூட சாத்தலாம் ஆஞ்சநேயருக்கு. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ஸ்ரீராம ஜெயத்தை உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த 108 தான் நீங்கள் எழுதணுன்றது கிடையாதுங்க. நீங்கள் நாளைக்கு ஒரு நாள் இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எழுத ஆரம்பித்தாலும் பரவாயில்ல, அதை தொடர்ந்து எழுதி ஒரு சின்ன நோட்டு வாங்கிக்கோங்க. அந்த நோட்டு ஃபுல்லாக எழுதிட்டு அழகாக ஒரு மாலையாக தொடுத்து அதை கொண்டு போய் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போட்டு உங்களோட வேண்டுதலை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நல்ல பலன் கொடுக்குங்க. அந்த ஸ்ரீராம ஜெயம் எப்படி எழுதணும், எப்படி மாலை கட்டணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது எனக்கு வந்து இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வந்து என்னோடய காட்ஃபாதர் மாதிரி. அது வந்து ஏன் அப்படின்னாக்கா, எப்படி முருகப்பெருமான் வந்து எனக்கு வந்து துணையாக இருந்தாரோ அதே மாதிரி தான் ஆஞ்சநேயரும் எல்லா நேரத்துலையுமே எனக்கு துணையாக இருந்திருக்கார். அதனால் எனக்கு ரொம்ப காலமாகவே ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் என்ன வேண்டிக்கிட்டு நான் வழிபாடு பண்ணாலும் அது வந்து 100% நடந்துடும். அது மாதிரி நான் எப்போவுமே இந்த ஆஞ்சநேயர் ஹனுமத் ஜெயந்திக்கு வடமாலை சாத்தி வழிபாடு பண்ணுவேன் நான். அது மாதிரி நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு இது நடக்கணும், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயம் நமக்கு நடக்கணுன்னா ஒரு தொடர்ந்து ஒரு 5 வாரம் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வெத்தலை மாலை சாத்தி வழிபாடு பண்ண 5 வாரம் இல்லை 9 வாரம். இது வந்து உங்களுக்கு வியாழக்கிழமையில செய்யலாம், சனிக்கிழமையில செய்யலாம். அது மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாலே கண்டிப்பாக அந்த காரியம் நமக்கு வந்து வெற்றி அடையுங்க. ஒரு சின்னதாக ஒரு 40 பேஜ் நோட்டு வாங்கிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதிடுங்க. இன்றைக்கி நான் இரவுலேருந்து நாளை இரவு வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் அந்த நோட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு நேரம் இருக்கும்போதெல்லாம் எழுதிட்டு அழகாக ஒரு மாலையாக தொடுத்து நீங்கள் வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி போய்ட்டு ஆஞ்சநேயருக்கு சாத்திட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் மனசில் என்ன வேண்டுனீங்களோ அது கூடிய சீக்கிரமே நடந்துடுங்க. அது 100% உண்மையான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயரை பற்றின நமக்கு விஷயம் எப்படி நமக்கு தெரிஞ்சிருக்கும்? ஏதாவது ஒரு கதை வாயிலாக தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்று ராமாயண கதையாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு புராண கதைகள் மூலமாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த புராண கதைகள்லேயே அதாவது ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையும் சாத்தியிருக்காங்க, வடமாலையும் சாத்துறதை பற்றி சொல்லியிருக்காங்கங்க. அது வந்து வடமாலை சாத்துறது எப்படி வந்தது அப்படிங்கிறதே மகா பெரியவரை ஒரு இதில் சொல்லியிருக்காரு தான் நான் படிச்சிருக்கேன். அதே மாதிரி அந்த வெற்றிலை மாலை எப்படி சாத்துறது வந்தது அப்படின்னாக்கா, இலங்கையில் வந்து சீதா பிராட்டி இருக்கும்போது ராமர் வந்து வெற்றி அடைஞ்சதாக சீதா பிராட்டிகிட்ட வந்து அனுமார் வந்து போய் சொல்லியிருக்காரு. அப்போது சீதா பிராட்டி வந்து வெற்றியை சொன்ன அனுமாருக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இப்போ பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா அவங்க அர்ச்சனை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அர்ச்சனை இல்லை அந்த அவங்க இருந்த இடத்துல. அப்போ அந்த தோட்டத்தில் அந்த வனத்தில் வெத்தலை கொடி இருந்துதாம். அந்த வெத்தலை கொடியில் உள்ள வெற்றிலையை பறித்து ஆஞ்சநேயருக்கு போட்டாங்களாம் சீதா பிராட்டி. அப்போது வெற்றியை வந்து கொண்டாடுறதுக்கு நம்ம வெற்றிலை மாலை சாத்துறது அப்படிங்கிறது அந்த பழக்கம் வந்து அப்போயே வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அதனால தான் ஆஞ்சநேயருக்கு வந்து நம்ம எந்த ஒரு காரியத்தில் வெற்றி அடையணும், கல்வியாக இருந்தாலும் சரி, தொழில் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரிங்க, ஒரு இப்போ கல்யாண தடை இருக்குது அப்படின்னாலுமே அதில் வந்து நல்லபடியாக வரன் அமையணும் அப்படின்னுமே நம்ம வந்து வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு பண்ணலாம். அது மாதிரி வடமாலை எதுக்கு சாத்தணுன்னா, இப்போ வந்து அந்த காலத்தில் நம்ம பொதுவாக நம்ம சின்ன வயசுலேயுமே வந்து நிலாவை காட்டி சோறு ஊட்டி நம்மளை வளர்த்துருப்பாங்க. அது மாதிரி தான் நமக்கு. ஆனால் ஆஞ்சநேயர் வந்து அவர் அனுமார் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது வானத்தில் உள்ள சூரியனை காட்டி அவங்க வந்து சோறு ஊட்டி வளர்த்தாங்களாம். அப்படி இருக்கும்போது சூரியனை வந்து அவருக்கு வந்து சாப்பிடணும், நல்லா தள தளன்னு நல்லா ஒரு ஆரஞ்சு நிறத்தில் அதை நம்ம சாப்பிட்ற பொருளாக இருக்குமோ, அதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வந்து அவர் வந்து அதை சூரியனை பிடிக்கிறதுக்கு போயிருக்காரு. அந்த நேரம் பார்த்து கிரகணம் நடக்கும்போது ராகு பகவான் என்ன பண்ணியிருக்காரு, அந்த சூரியனை மறைக்கணும். இப்போ வந்து ஆஞ்சநேயரும் போகிறாரு, அவரும் போகிறாரு. அப்படி இருக்கும்போது ஆஞ்சநேயரை விட ஆஞ்சநேயர் தான் முந்தி ஜெயிச்சாராம் அந்த இதில். ராகு பகவான் வந்து தோத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ராகு பகவான் என்ன சொல்லியிருக்காருன்னா, வந்து ராகு தோஷம் இருக்கிறவங்க அதுலேருந்து விடுபடுறதுக்கு எனக்கு பிடித்த எனக்கு உகந்த தானியமான உளுந்தை வந்து எப்படி அவர் ராகு வந்து சர்ப்பம் பாம்பு தான். அப்போ அந்த மாதிரி சுற்றி உனக்கு வந்து மாலையாக கோர்த்து போட்டு வழிபாடு பண்ணணும். அப்படி அவங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா இந்த ராகுவால் உண்டான தோஷம் நீங்கி அவங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே உன்னுடைய அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஹனுமார்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த வடமாலை சாத்துற வழக்கம் உண்டு. வடமாலை வந்து உளுந்து இருக்கும், மிளகு சேர்த்துருப்பாங்க, உப்பு எல்லாம் கலந்து தட்டி அந்த மாலை கோர்த்து போடும்போது அது அந்த பாம்பு மாதிரி வளைஞ்சி இருக்கிறதுனால அது வந்து ராகு பகவானோட தாக்கம் அந்த தோஷத்துலேருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கு இந்த வடமாலை சாத்துற பழக்கம் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே புராண கதைகளில் நான் படித்து தெரிஞ்சதை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதை தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வழி நடத்திக்கிட்டு வந்தது. இப்போ நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணி பண்ணிக்கிட்டு வரோம். நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளுடைய வேண்டுதல் எப்படி இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாத்துறது, வெத்தலை மாலை சாத்துறது, வெண்ணெய் சாற்றி வழிபாடு பண்ணுறது, ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது, இப்படி நம்ம வந்து எது வேணாலும் செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமநாமத்தை உச்சரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்குங்க. எனக்கு அவர் வந்து ராம பக்தர் தான் ஆஞ்சநேயர். அவருக்கு வந்து ராமரை வந்து வழிபாடு பண்ணினாலே, நம்ம ராமநாமத்தை சொன்னாலே ஆஞ்சநேயரோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நமக்கு நம்மளுடைய லைஃப்பில் எல்லாமே இன்ப துன்பம் எல்லாமே இருக்கும். எவ்வளவோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்போம், காரிய தடை இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே கரெக்டாக தானே போய்கிட்டு இருக்கு, எங்கே பிரேக் ஆகுது, என்ன காரணம்னு தெரியலையே, இப்படி ஏகப்பட்ட குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. கல்வி முன்னேற்றத்துலேயும் தொழில் முன்னேற்றத்துலேயும் எதுவாக இருந்தாலுமேங்க அது நல்லபடியாக நடந்து ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னாக்கா இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஒரு பலனை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களால் முடிஞ்ச அளவு என்ன மாதிரி பண்ண முடியுமோ எளிமையாக பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வந்து அடுத்தபடியாக என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா, அவருக்கு நம்ம சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், ஸ்லோகங்கள், மந்திரங்களை பற்றி நான் வந்து சொல்கிறேன். இதை வந்து உங்களுக்கு நான் அப்படியே ஸ்க்ரீனில் காட்டுறேங்க. முடிஞ்ச அளவு நீங்களும் இதை படித்து நாளைக்கு வந்து உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுதோ அதை சொல்லுங்கள். 108 முறை நம்ம வந்து ராமரோட பேரை உச்சரித்தாலே போதுங்க, அதுக்கு உண்டான பலன் வந்து நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். அது மாதிரி இந்த வெத்தலை மாலை கட்டுறது எப்போவுமே 2 வெத்தலை ஒரு பாக்கு வச்சு கட்டுங்க. பாக்கெட் பாக்கு யூஸ் பண்ணாதீங்க, கொட்டை பாக்கு வந்து யூஸ் பண்ணி கட்டுங்க. நல்ல ஒரு மன தைரியமும் நம்ம மன அழுத்தத்துலேருந்து விடுபடுறதுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே சனி கிரக தோஷம், ராகு கேது தோஷத்துலேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். உங்களால் முடிஞ்ச அளவு பண்ணுங்கள். யாரையுமே நான் வந்து எதுக்குமே கட்டாயப்படுத்தலை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். உங்களுக்கு இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மந்திரங்களை உங்களால் எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ, எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அதாவது பஞ்சபூதங்கள் இருக்குது இல்லைங்களா? வாயுபுத்திரனின் மகனாகிய ஆஞ்சநேயர் நிலமகளாகிய சீதா பிராட்டியை காப்பாற்றி கொண்டு வரத்துக்காக வான் வழியாக பறந்து நீர் நிலையை தாண்டி அங்கே இலங்கையில் வந்து தீ வைத்து அவர்களை காப்பாற்றினார் அப்படிங்கிறதுனால கம்பர் வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் வந்து நமக்கும் எல்லா விதத்துலேயும் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா புத்திர் பலம் யசோதரியம் அப்படின்ற ஒரு ஸ்லோகம். இதை வந்து காஞ்சி மகா பெரியவர் வந்து சொல்லியிருக்கிறது. இது வந்து மன தைரியம், அதாவது காரியத்தில் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு, பயம் நீங்கிறதுக்கு, எல்லாமே எடுத்த காரியத்தை நம்ம வெற்றி அடைய செய்கிறதுக்காக இந்த மந்திரத்தை சொன்னால் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். புத்திர் பலம் யசோதர்யம் நிர்பயத்வம் அரோகதா அஜாத்யம் வாக்படுத்வம்சம் ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். உங்களால் எந்த அளவுக்கு சொல்ல முடியுதோ அந்த அளவுக்கு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ராமதூதா ஆஞ்சநேயா நமக அதை மாதிரி சொல்லுங்கள். அல்ல அனுமரோட காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணலாம். இப்படி என்ன வேணுமோ நமக்கு எது மனசுக்கு தோணுதோ எது தெரியுதோ அது மாதிரி செஞ்சு ரொம்ப ஆத்மார்த்தமாக ரொம்ப மனசு திருப்தியோட நம்ம அனுமரை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய எடுத்த செயல் எடுத்த காரியத்தில் நமக்கு ஏற்பட்ட தடைகள் நீங்கி அவர் வந்து நமக்கு நல்ல ஒரு அனுகிரகத்தை கொடுப்பாருங்க. இது வந்து முழுக்க முழுக்க 100% உண்மையான ஒரு விஷயம். நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து ஹனுமத் ஜெயந்திக்கு வழிபாடு பண்ணுங்கள். அவருக்கு நிவேதனமாக சாதம் வச்சு கூட நம்ம வழிபாடு பண்ணலாம். அவருக்கு பிடிச்சதாக ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, லட்டு, அந்த மாதிரி சுண்டல், இது மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அதை நிவேதனமாக வச்சு நீங்கள் கும்பிடுங்க. இதில் எந்த தப்பும் கிடையாது, எந்த குறையும் இருக்காதுங்க. அது மாதிரி நீங்கள் ராமநாமத்தை சொல்லி ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணாலும் உங்களோட என்ன வேணுமோ அதோட முழு பலனும் கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.